கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா காந்தாரி. காந்தாரிகிட்ட நம்ம ஒரு அஞ்சு வகையான காந்தாரி வச்சுருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காந்தாரி என்னென்னு பார்த்தீங்கன்னா நீல காந்தாரி. இதுதான் வந்து நீல காந்தாரி. இப்போ தான் வந்து பூத்து பூக்குது, காய் விடுது. இது இன்னும் எவ்வளோ நீளம் வரும்னு நம்ம இனிமேல் பார்த்தா தான் தெரியும். இதோட காரம் எப்படி இருக்குன்னு நம்ம சமைச்சு பார்த்தா தான் தெரியும். ஏற்கனவே இருக்கிட்ட ஏற்கனவே நம்மகிட்ட ஊதா காந்தாரி இருக்கும், பச்சை காந்தாரி. பச்சை காந்தாரிலே நம்மகிட்ட ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஒன்று வந்து இந்த கிளிப்பச்சையிலையும் இன்னொன்று வந்து கரும்பச்சையிலையும் இருக்கும். ஆனால் கரும்பச்சையில் இருக்கிற காந்தாரி வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு காரம் இல்லை, ஊதா காந்தாரியும் காரம் இல்லை. நம்ம இன்னும் அடுத்து வந்து சந்தன காந்தாரியும் இப்போ தான் பூக்குது, இன்னும் இன்னொரு பச்சை ப காந்தாரியும் இப்போ தான் பூக்குது. அதோட காரங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஏன்னா இது இதுவரையே நம்மகிட்ட இருக்க ரெண்டு காந்தாரியுமே வந்து அந்தளவுக்கு காரங்கள் இல்லை. ஒருவேளை காயாக ச காயாக பிடுங்கி சமைச்சதுனால இல்லையா என்னன்னு தெரில. பழுத்த பின்னாடி தான் வந்து அந்த காரங்கள் வருமா என்னன்னு தெரியலை. ஆனால் அந்தளவுக்கு காரங்கள் இல்லை. இது இது நம்ம பெருசாக ஆன பின்னாடி தான் வந்து இதிலேருந்து நம்ம விதைகளும் எடுக்க வேண்டும். இதோட காரம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சமைச்சு பார்த்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ நம்மகிட்ட வந்து நம்ம நம்மளோ நம்மளோட இதுக்கும் வந்து காந்தாரிகள் நல்லா தான் வளருது.